கோச்சடையானுக்கு போட்டியாக 4 மெகா படங்கள். பொங்கலுக்கே வெளிவர வேண்டிய படம் ரஜினியின் கோச்சடையான். ஆனால், அப்போது ஏற்பட்ட தியேட்டர் பிரச்னை காரணமாக இப்போது ஏப்ரல் 11-ந்தேதியில் வெளியிடுவதாக அறிவித்துள்ளனர். இதனால், அதே நாளில் வெளியாவதாக இருந்த சில சின்ன பட்ஜெட் படங்களின் ரிலீஸ் தள்ளி வைக்கப்பட்டன. இதனால், உலகமெங்கிலும் 6,000 தியேட்டர்களில் கோச்சடையானை வெளியிட முடிவு செய்துள்ளனர். ஆனால், இந்த நேரத்தில் கமலின் விஸ்வரூபம் 2 ஏப்ரலில் திரைக்கு வரப்போவதாக கூறப்படுகிறது. தற்போது டப்பிங் பணிகள் நடந்து கொண்டிருப்பதால் அது சாத்தியப்படும் என்கிறார்கள். அதனால், கடந்த பொங்கல் தினத்தில் அஜித்தும் விஜயும் மோதிக்கொண்டது போல இந்த முறை ரஜினியும் கமலும் மோதிக்கொள்ளும் சூழ்நிலைகளும் உருவாகியிருக்கிறது. இதற்கிடையே விக்ரமின் ஐ, தனுஷின் Vela illa Pattadhari, விஷாலின் நான் சிகப்பு மனிதன் ஆகிய படங்களும் ஏப்ரலில் ரிலீசுக்கு தயாராகி கொண்டிருப்பதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஆனால், ஒரே நேரத்தில் இத்தனை பிரபலங்களின் படங்கள் வெளியானால் தியேட்டர் பிரச்சனை பூதாகரமாக வெடித்துவிடும் என்பதால் பேச்சுவார்த்தைக்கு மூலம் சில படங்களின் ரிலீஸை தள்ளி வைக்கும் முயற்சிகளில் ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கிறது.